பாளை மகான் சிந்தா மதார்ஷா தர்கா கந்தூரி விழா நடைபெற்றது. பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள சிந்தா மதார்ஷா தைக்கா வளாகத்தில் மகான் சிந்தா மதார்ஷா வருடாந்திர நினைவு கந்தூரி விழா நடைபெற்றது. சிந்தா மதார்ஷா தைக்கா நிர்வாக கமிட்டி தலைவர் சையது அகமது கபீர் தலைமையில் நடைபெற்ற இந்த கந்தூரி விழாவில் AR line ஜமாத்தார்கள் முக்கிய வீதிகள் வழியாக கொடியினை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்னர் அங்குள்ள கொடிக்கம்பத்தில் கொடி ஏற்றப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த விழாவில் முஸ்லிம் அனாதை நிலையத்தில் உள்ள ஜும்மா பள்ளிவாசல் இமாம் முகைதீன் அப்துல் காதர் சிறப்பு பயான் நடத்தினார். கந்தூரி விழாவிற்கான ஏற்பாட்டினை தலைவர் ஹாஜி சையது அகமது கபீர், செயலாளர் முகமது ஷாபி, பொருளாளர் உஸ்மான் அலி, முஸ்லிம் அனாதை நிலைய பொருளாளர் ஆரிப் சுல்தான், நெல்லை ஜங்ஷன் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் நியமத்துல்லா, இஸ்மாயில் ஐடே, தாளாளர் நூர்தீன், சிந்தா மதார்ஷா தைக்கா நிர்வாக கமிட்டி உறுப்பினர் வழக்கறிஞர் உசேன் மற்றும் கமிட்டியினர் செய்திருந்தனர்.
صلاة الله سلام الله على طه رسول الله.
وكل ناصرا لولا يا خواجة معين الدين.
يا شوقي وإني عاشق المذقي سلام السير يا عشقي يا خواجة معين الدين.
அப்படியே நிப்பாட்டிக்க மாப்பிள்ள, அப்படியே நிப்பாட்டிக்கோங்க, டைட் பண்ணிக்கோங்க. அஜய், எல்லாத்தையும் கெட்டுக்கு பார்ப்போம்.
الله أكبر.